உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, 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 குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில்வாகத்திலிருந்து முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு செஞ்சிக்கோட்டை செஞ்சி தலைவன் தலைவி செஞ்சி என்னும் ஊரே நீங்கள் காலில் சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சாந்தமயில் வாகனனுக்கு, சண்முகநாதனுக்கு, சத்தியசீலனுக்கு, சர்க்குருநாதனுக்கு, என் சிந்தைவாழ் குமரனுக்கு, செந்தூர் பதியனுக்கு, சேவற்கொடி அழகனுக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீரவேல் வெற்றிவேல் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானின் அருள் பெற்ற ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க தான் நீங்கள். ஆனால் இப்போ என்னுடைய திருநாமத்தை சொல்லி இப்போ 1.25 வருஷமாக நீங்கள் உள்ளத்துக்குள்ள என்னையை நினச்சி நினச்சி வாழுதீங்க. அப்படி வாழ்ந்த காரணத்தால் உங்களுடைய நஷ்டங்கள் பாதி தீர்ந்து இப்போ ஒரு தொழிலை ஆரம்பித்து ஒரு வண்டி வாகனத்தை உருவாக்கி என் திருநாமத்தை வச்சு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதில் உனக்கு நஷ்டப்படாமல் வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா. ஒரு முறை மருதமலைக்கு நீங்கள் போயிட்டு வரணும், அதுக்கு தான் பாடுறேன். அப்படி அந்த மலைக்குள்ள போயிட்டு வந்தாச்சுன்னா நிறைய ஜல்லி கல்லுகள் வேலைகளெல்லாம் உங்களுக்கு நல்லா ஓடுமா. அந்த தொழிலையும் நல்லா ஆக்கி தந்துடுவேன். உன்னுடைய வீடு வாசலையும் பேணி தந்துடுவேன். இப்போ வாங்கியிருக்கக்கூடிய சிற்சில கடனை தீர்த்து உங்களை ஐஸ்வர்யமாக வாழ வச்சிருந்தேன். வேற என்னடா வேணும்?
வீடு கட்டின வீடு அப்படியே குறையாவே நிற்கிது.
அந்த குறையை தீர்த்து தரேன். வெற்றி மாலை கொடுப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு, கண்கண்ட தெய்வத்துக்கு. இந்தா இந்த மாலையை கொண்டு வீட்டு வாசல்ல கட்டு, புதிய வீட்டில் வெற்றி உண்டு. பணம் தந்துட்டேன், வீட்டை முடிச்சு வா. விளக்கேற்றதுக்கு என்னைய கூப்பிடுவேடா. வாப்பா,
இப்போ வண்டி ஓட்டுற இடத்துல நல்லா பையனுக்கு தைரியத்தை கொடுத்து நீ தான் கொட்ட.
அருமையாக ஓட்டிடுவான். நான் தான் கூட இருக்கேன், என்னைய நினச்சி கூப்பிடு. என் குரல் உன் காதில் விழும். போ, சாப்பிட்டு போன்ட்டா தம்பி, அறகுறையாக போயிடாதீங்க. அதே செஞ்சி எல்லை தன்னுடைய வாழ்க்கையின் தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இறந்து போன ஒரு புனிதமான ஆத்மா உங்கள் குடும்பத்தில் தெய்வமாக வழிபட்டு வரக்கூடிய பழக்கம் இருக்குது. ஓய், என்னடா இருக்கா?
3 ஆண்டு காலங்களாக நீ தொழிலுக்காக எடுத்து வைத்த பணங்களும் நஷ்டம், மன வருத்தங்கள், கடன்பட்டு கஷ்டம். ஒரு பெண்ணினுடைய வார்த்தையால் மனக்குழப்பமும் குடும்ப பிரிவும் பிரச்சனையும் வந்து நிற்கிப்போம். கால் ஒன்றுவா இந்த கடனை தீர்த்து தொழிலாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
நைட்டில் கண் திறந்து
பக்கத்தில் வா. என்னைய மட்டும் நினச்சிக்கா, என்னைய மட்டும் நினச்சிக்கா.
கைகாலெல்லாம் படுத்து தலை சுற்றுங்க.
ஒரு நிலைப்படு மனதே. ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்யணும். அதில் உன்னுடைய கண்களை சரி பண்ணி பார்வையை உருவாக்கி கொடுக்க. 3 மாத காலத்தில் நல்ல கண்ணா வருவாய். போ. கர்மசாமிக்கு சனி பகவானே இவனுக்கு ஆசி கொடுப்பாயாக, வாழ்க. அதே செஞ்சி எல்லை பிள்ளைகள் வாழ்க்கை பற்றி வேதனை அடைந்து மகன் வரலாம். முருகா, ஜாதகம் கிரகங்களை போய் பார்த்து சனி பகவானுடைய தொல்லைகள் இன்னும் முடியவில்லை என்ற ஒரு செய்தி உனக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையா? ஆமாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு மற்றொரு பெயர் முடவன் அப்படி என்று பெயர். ஏன் தெரியுமா உனக்கு? தெரியுமா? தெரியாது. சனி பகவானுக்கு கூட பிறந்த சகோதரன் யாருன்னா யமதர்மன். சூரியனுடைய புத்திரர்கள் தான் 2 பேர்களும். சூரியனுடைய மனைவி சாயாதேவி. சாயாதேவி ஆகிய நிழல் கிரகம் உலகத்தை உலாவி வருகிற பொழுது என்னை கேட்காமல் நீ பிரிந்து விட்டாய் என்று சூரியனுடைய அதிதேவதை சாயாதேவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் பாசத்தில் போராடினார் சனி பகவான் தந்தையை எதிர்த்து. அப்படி தண்டனை கொடுப்பதற்கு சூரியன் வருகிற பொழுது காலால் உதைக்கிறதுக்கு எட்டினார். யாரு? சனீஸ்வரர். உடனே அந்த காலை திருப்பி விட்டான் சூரியன். கால் முடமாகிவிட்டது. ஆகினால் முடவன் என்று இந்த உலகம் உன்னை சொல்லும்னு சொன்னான். யார? சூரிய பகவான் சனீஸ்வரனை முடவனாயிட்டார். அந்த மூத்த மகனோ சூரியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார். நீயே தர்மம் அறிந்தவன், நீ தர்மன் என்னும் பெயரோடு இருப்பாய், பிறருடைய உயிர்களை நீ எப்பொழுதும் அபயம் கொடுத்து அழிக்கின்ற ஆற்றல் உடையவனாக இருப்பாய்ன்னு வாக்கு கொடுத்தார். அவன் தான் யமதர்மன். நீ வேகமாக பெயரக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு எரும மாட்டை வாகனமாக தாரம்னு சொன்னார். பசுமாடு வேகமாக போகும், காளை மாடு வேகமாக போகும், எரும மாடு எரும மாட்டை மாதிரி தான் போகும். ஆனால் தான் அது மெல்ல வாரட்டும்னு சொன்னார். புரியுதா? அப்படி சிவனிடம் ஆசிரி வாங்கும் பொழுது சனியனே உனக்கு ஈஸ்வரன் என்னும் திருநாமத்தை சொல்லி உலகத்தில் நீதி நெறிகளை புகட்டக்கூடியது உன்னுடைய ஏழரை நாட்டு சனியில் எல்லோரும் பாடம் பிடிப்பார்கள், ஆனால் வருந்தினாலும் திருந்தி உயர்வார்கள் என்று ஒரு வாக்கை ஈஸ்வரன் சனீஸ்வரனுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட பார்வையிலே சனியுடைய பார்வையில் உன்னுடைய ஒரு கால் முடமாகிவிட்டது இப்பொழுது. உண்மையா? கால் ஒன்று வரலாம். இந்த நரம்பியல் இந்த பிணி மாந்திரிகத்தால் ஏற்பட்டு எதுவும் குழப்பத்தால் நடந்திருக்குமா?
அல்லது கிரக நிலைகளால் ஏற்பட்டிருக்குமா? நாம குடும்பத்தில் சில சொந்த பந்தங்களை புதுமையாக தேர்ந்தெடுத்ததில் சில உட்பிரிவும் உள்பகையும் தோன்றியது. அதில் யாரும் வஞ்சனையால் எதுவும் நடந்திருக்குமா என்ற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா? இது கிரகத்தால் ஆனதே தவிர மனிதர்களால் ஆனது அல்ல. வீணாக பழி சுமத்தி பாவத்தை சுமக்கக்கூடாது. இந்த உடல்நிலையும் நல்லாக்கி தாரேன், பிள்ளைகளையும் ஐஸ்வர்யமாக வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்ப்பா? இந்தா காசு பணத்தை தந்து கடனை தீர்க்கிறேன். பக்கத்தில் வா. சனி பகவான மாதத்தில் என்ன ஐயனே காகமேறும் தம்பிரானே கருணை கொண்டு அருள்வாய் நீ. நீலமேகா, உன்னை உணர்ந்து இந்த வாக்கை கொடுக்கப்பா. இந்தா உன் கடனை தீர்க்கிறேன், காலை நடக்க வைக்கிறேன், வெற்றி உண்டுப்பா. 3 சனிக்கிழமை தீபம் ஏற்றி சனீஸ்வரனை கும்பிட்டுக்கா, வெற்றி அடைவாய். கர்மசாமிக்கு பாலச்சேரி உடல்நிலை பாதிக்கப்பட்டவள் மட்டும் முன்னால் வந்து உட்காரலாம். இந்த உடல்நிலையை நல்லாக்க முடியுமான்னு கேட்டேன். கர்ப்பப்பை குடல் சம்பந்தமான விஷயத்தில் அப்படி குமிழ் குமிழாக சின்ன சின்னதாக பழுத்து புண்பட்டது போல ஒரு நிலை இருக்கு. இது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை வருமா அல்லது இயல்பாக குணமாகி விடுமா அப்படிங்கிற ஒரு குழப்பமும், இதனால் மனநிலைகள் பாதிக்கப்பட்டு ஒரு தெய்வம் தனக்கு ஏறியது போன்ற ஒரு பீதியும் உள்ளத்திலே தோன்றி உடலால் பாதிக்கப்பட்டு இப்போ வேதனை அடைந்து இருக்கிறாள். இந்த நோயை வளர விடாமல் தடுத்து தாரேன். போதுமில்லாடா? கால் வந்துட்டு வரலாம். குடி பார்ப்போம். நேராக அந்த இடத்தையே போய் அடையும். வலி இருக்காது. நம்ம காப்பாற்றி தரேன். தேய்ச்சி குளிச்சுக்கோ, நிம்மதியாக்கி தரேன். பாப்பா பக்கத்தில் இந்தா. வேற என்னடா வேணும்?
குடியரசு
கடனை தீர்த்துருவோம்.
மகன் கிடைக்கல
அடுத்த ஒருத்தரில் இவனுடைய குடியை நிறுத்துவோம். வா பக்கத்தில் வா,
சாமி, மகன் கிடைக்கல சாமி, மகன்.
கிடைக்க வச்சு தரேன். கர்மசாமிக்கு கடன்களால் துயரமடைந்த மகன் யார்? கால் வந்துட்டு வா. உன் கடனை தீர்த்து தரேன்டா. 3 மாத காலம் அவகாசம் இருக்குது. அதுவரை கொஞ்சம் மனதை அடக்கி என்னைய பிரார்த்தனை பண்ணிக்காங்க. உழைப்பை கூட்டி வருமானத்தை பெருக்கி செம்மையாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வா. கொண்டாட்டிட்டு சண்டை போடுறதை நிறுத்திக்காப்பா. எல்லாம் நிம்மதியாக நடக்கும். பணம் தாரேன், கடனை தீர்த்து தரேன். வாடாங்க. தஞ்சாவூர் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? வாப்பா. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள வீரனார்னு ஒரு தெய்வம் வராரு.
காமாட்சின்னு ஒரு அம்மா வராள. இப்போ 3 ஆண்டு காலங்களாக மங்கள காரியத்துக்காக போராடி வெற்றி நடக்காமல் உள்ள மாற்றமும் மனக்குழப்பமும் வீட்டில் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிய. இதனால் சில லட்சங்கள் நஷ்டமாகி மனவேதனை அடைந்திருக்கு. விவசாயம் சம்பந்தமான பூமி சம்பந்தமான மனக்குழப்பமும் அதில் சேர்ந்துருக்கு. இதில் போட்டி புறமையால் உறவினர்களால் ஏதோ வஞ்சனை நடந்திருக்குங்கிற ஒரு சிந்தனை உன் மனைவியுடைய குழப்பத்தில் இருக்குது. அதனால் தை மாதத்திலிருந்து இந்த கல்யாண காரியத்தை நடத்தி தரேன். முதல்ல பொம்பளை பிள்ளைய கரை சேர்த்துடலாமா? அதவே செய்தேன். வரக்கூடிய புதன்கிழமை அன்று என்னை வந்து பார்க்க எட்டி இருக்கலாமா? என்கிட்ட வரவங்கிறதுக்கு எட்டி இருக்கலாமா? நான் உன் பக்கத்தில் வரணும். இந்தா ஜெயிச்சு தாரேன், காசு பணமும் தாரேன்.
கையை வலிக்குது சாமி, இழுக்குது இந்த கை.
கண்ணை மூடு பார்ப்போம். வாத நீர் இறக்கத்தால் உழைக்கப்பட்டிருக்குப்பா, குணமாக்கி தரேன், நல்லா இருக்கு. ஓகே. அதே தஞ்சாவூர் மாவட்டம் பெண்மகளின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
எனக்கு குழந்தை இல்லை, அவங்க ஃபாரின் போயிடுவாங்க.
நீ மட்டும் கண்ணை மூடு, உன்னைய நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டியிருக்க. இங்கே தள்ளிவா. நல்ல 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 அம்மா, நீ யாரு காட்டு பார்ப்போம். நாகம் சம்பந்தமான கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கா?
இருக்கு சார்.
எங்கே இருக்கு?
இந்த சென்னை சென்னை சென்னை
நீங்கள் அங்கே இருக்கிறீங்களா?
இல்லை, நம்ம அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. நம்ம சொந்த ஊர் சென்னை, இப்போ தஞ்சாவூரில் இருக்கு.
அங்கே நாகம் சம்பந்தமான கோயில் இருக்கா? நாகாத்தம்மனா புற்றீஸ்வரா? புற்றா இருக்கு.
கொடுத்துருக்கு.
இன்னொரு முறை காலில் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு உண்மைகளை மறைப்போம், உயர்வை கொடுப்போம். உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயத்தில் 1.25 ஆண்டுகளாக உன் உள்ளம் புண்பட்டு இருந்து கொண்டிருக்கும். இப்பொழுது உன்னுடைய பெற்றோர்களுடைய வார்த்தைக்கும் உன்னுடைய வார்த்தைக்கும் கொஞ்சம் மாறுபட்ட கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். பொய்யா சொல்லுதனோ? ஆனால் நீ இந்த பக்கம் சார்ந்ததை அவர்கள் கருத்தில் வேற மாதிரி கற்பனை செய்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிம்மதியை அது குறைக்கும். அதை சரி செய்து நீதியாக உணர வைக்க வேண்டியது என் கடமை. எண்ணிக்கிட்டு 3.25 மாதத்தில் வெளிநாட்டு சம்பந்தமான விஷயம் உனக்கு நடக்கும். ஆனால் குழந்தை வேணும்னு சொல்லும் பொழுது அந்த 3.25 மாதத்தில் போவதா அல்லது 6 மாதம் கழித்து போவதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். குழந்தை வேணுமா, வெளிநாட்டு பயணம் வேணுமா? அப்போ காலில் வந்துட்டு ரெண்டு ஒன்று போல துடுப்பு ஒரு பக்கம் படகு ஒரு பக்கம் இருந்தால் பயணம் செய்ய முடியுமாயா? முடியாதுல்ல. கருப்பசாமிக்கு சமயோசிதத்துக்கு தகுந்தாற்போ நீ பேசுகிறாய் என்று சொல்லி உன்னுடைய தாயாருடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம்.
பெற்றோருடைய மனதில் ஒரு சிந்தனை, அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிடணும்னு முடிவுக்கு வந்துட்டான், யாரும் குழப்ப வேண்டாம், அவனே ஒரு தெளிவடைந்து வரட்டும் என்று முடிவெடுத்து போராடி சரித்து விட்டார்கள் உன்னிடம். இதுதான் உண்மையானதாகும். ஆனால் உன்னை தன்மையப்படுத்தி விட்டதாக இவளை தேவையில்லாத வார்த்தைகளும் அவசியமில்லாத குற்றச்சாட்டுகளும் வீணான பாலாய் விரும்பாத பூவாய் தேவையில்லாத வார்த்தைகளால் மறைந்து நின்று புண்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மையானதாகும். சரியா தப்பா? அதுக்கு தான் அந்த பாடலை மூல பாடி காட்டினேன். ஆனால் இன்னும் தை மாதம் 24ஆம் தேதிக்கு மேல் ஆன்லைன்லேயே உன்னுடைய ப்ராஜெக்ட் சம்பந்தமான விசாவுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடக்கும். நீ நினைக்கிற நாட்டுக்கு நீ செல்வாய், பல லட்சங்களை பெற்று வருவாய். உனக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேரு கருப்பசாமின்னு வைக்கணும். இந்த அப்படி வெற்றியாக்குறேன். மருத்துவத்தால் பிறக்கவில்லை, என் சக்தியால் பிறக்கிறான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா செல்வம் பெற்று சீருடன் இருப்பாய்.
ஒரு அம்மனை கும்பிட்றேன் 40 வருஷமா.
உத்தரவு முடிஞ்சு போச்சுப்பா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பதை நல்லார் மகளே வாழ்ந்து கொள்வாய். கொடுத்த பணம் திரும்ப வரணும்னு கேட்டு வந்தவன் யாருப்பா? தஞ்சாவூர். வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. இன்னொரு தரம். தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளா உன் உள்ள அங்கே போகிற நீ மட்டுமே விழுந்துக்கிட்டு இருந்த ஏப்பல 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 வா. ஒவ்வொரு பொழுது வருகின்ற பொழுதும் உன் துயரத்தை நினைக்கிறியே தவிர, உன்னை துன்பப்படுத்துறவங்களை சிந்திக்கிறியே தவிர, என் விஷயம் நடக்க வேண்டும்னு நினைக்கிறியே தவிர, என்னைய மனசார நினைக்கலையேடா. கோரிக்கையை மட்டும்தான் நினைக்க, கோரிக்கையை தீர்க்கவனை மனசார சிந்திக்க வேண்டாமா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி சிந்திச்சிருடா. அப்பா கருப்பசாமி, இந்தாப்பா நீ கொடுத்த பணம் கிடைக்கும். நீ யார்கிட்ட கடன் வாங்கினியோ அவங்க உன்னை துன்பப்படுத்த மாட்டாங்க, அவங்க கடனை நான் அடைச்சிருவேன். நீ ஜெயித்த பிறகு இங்கு வருகிறாய். சொல்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
அன்னை ராஜராஜேஸ்வரி அம்மையும் லலிதா பரமேஸ்வரியும் சர்வேஸ்வரனாகிய சிவபெருமானும் காட்சியளிக்கக்கூடிய குடும்பமாக உன் மனதை நீ மாற்றிவிட்டாய். ஆனால் பெற்ற பிள்ளையினுடைய மனநிலைகளோ நம்முடைய எண்ணங்களுக்கு மாறுபட்ட குணமும் மாறுபட்ட பழக்க வழக்க நடைமுறையும் இருந்து மனதை இப்பொழுது புண்படுத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுடைய உள்மனதை திருப்பி உங்களுடைய வழிகளில் செம்மையாக்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
வீட்டம்மா மனதம் பயப்பட்டு.
அப்பா சரி வருமா? கூப்பிட்டு வந்தா 3 புனித நீர் ஆடி வர அவள் மூளையின் குழப்பம் தீரும். 3 புனித நீர் ஆட வேண்டும். கங்கை, ராமேஸ்வரம், பாவநாசம். 3 புனித நீரும் ஆடி என்னை வந்து பார்த்து விட்டாள் என்றால் மூளையின் குழப்பமும் தீரும், நல்மனமும் பெற்று வருவாள். அப்பொழுது உனக்கு மோட்சப்படலமும் நடக்கும். சந்தோஷமாகி வருவாய் மகனே, என்னை பார்த்து செல்வாயாக. சுவாமியே ஆனந்தம் பெறு, ஆனந்தம் பெறு.